THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நாடகங்களில் நடித்த தனது அனுபவத்தை சினிமாவில் சரியாக பயன்படுத்திய முக்கிய நடிகர்களில் ஒருவரான sivajiயின் நடிப்பை பார்த்து அப்போதைய பாலிவுட் சினிமாவே பயந்தது என்றும் கூட சொல்லலாம். அப்படி ஒரு சம்பவம் கடந்த 1958ஆம் ஆண்டு நடந்தது. sivaji ganesan நடிப்பில் அந்த ஆண்டு வெளியான படம் உத்தமபுத்திரன். sivaji அம்மாஞ்சி அரசனாகவும் வீரமிகு போராளியாகவும் நடித்த இந்த படம் கிளாசிக் சினிமாவில் பெரிய வெற்றி படங்களில் ஒன்றாகும். இந்த படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்ய விரும்பிய அப்படத்தின் தயாரிப்பாளர் அப்போதைய பாலிவுட் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்த அசோக் குமாரை அணுகி கதையை கூறியுள்ளார். அப்போது sivajiயின் உத்தமபுத்திரன் படத்தை பார்த்த அசோக் குமார் sivaji நடிப்பை பார்த்து உறைந்து போய், sivaji நடிப்பு நன்றாக இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் இப்போதுதான் பார்க்கிறேன். அவர் சிறப்பாக நடித்த இந்த படத்தில் நான் நடித்தால் நன்றாக இருக்காது என்று கூறி அப்படத்திலிருந்து விலகியுள்ளார். அதன் பிறகு 1961ஆம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான கிளாசிக் படம் பாசமலர். sivaji சாவித்திரி இடையேயான அண்ணன் தங்கை உறவை அடிப்படையாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்ட இந்த படம் இன்றும் தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத படமாக உள்ளது. இந்த படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்ய விரும்பிய இந்த படத்தின் தயாரிப்பாளர் அதே போல மீண்டும் நடிகர் அசோக்குமாரை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது அவர், sivaji நடித்த பாசமலர் படத்தை நான் பார்க்க மாட்டேன், என் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், இல்லை என்றால் வேண்டாம் என்று கூறியுள்ளார். அசோக்குமாரின் கண்டிஷனுக்கு சம்மதம் தெரிவித்த படக்குழு படப்பிடிப்பை தொடங்கியது. பாசமலர் படத்தை பார்க்காமல் அசோக்குமார் நடித்த இந்த ஹிந்தி பாசமலர் திரைப்படம் அங்கேயும் பெரிய வெற்றியை பெற்றது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.